Ready okay time start now.
Ready,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம்
தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அமராவதி நாடு அமராவதி கருப்பர் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
வா மூலக்கரை பட்டி வடுகப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், ஒன்பது வீரர்களா?
ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடுகின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வா மூளைக்கரை பட்டி வடுகப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வனமாக பிறைத்து
வாசை என்னும் மாமை நாரால திணித்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இந்த மாட்டிற்கு பரிசு தொகையினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிக்க செயல் வீரர், இளைஞர் எழுச்சி நாயகன், புன்னகை மன்னன், எங்கள் அண்ணன் நறுக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் வேளாவூரணி ஊராட்சி மன்ற தலைவருமாகிய ரவிச்சந்திரன் அங்காள ஈஸ்வரி சார்பாக பரிசுகளை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா.
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றாலும் தனக்கு தானே நிகர் இல்லை என்பதை ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சானிபட்டி மந்தைக்கருப்பன்னசாமி கோவில் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என
ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தட்ட தட்ட கரவோசை.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், களம் இறங்க காளையும் துடி துடிக்க சீவிய கொம்பூர் படபடக்க பூசிய சந்தனம் கமகமக்க, கட்டிய ரோஜா பூ மணமணக்க, கால்களில் சலங்கை சலசலக்க, திமிரும் திமிழ் சிலிர் சிலுக்க, கள்ளமே விறுவிறுக்க, காளையை ஆட்டமே வரவரக்க, கட்டி அணைக்க வந்த வீரனின் மனதே படபடக்க, திரண்டு நிற்கும் மக்கள் மனதில் வியப்பூட்ட ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சானிபட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இடியா புயலா எரிமலையின் தீ பிளம்பா வெடியா படை முரசா வெடிச்ச வெடியா மின்னல் கொடியா ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நடம்ப நாடி நரம்பெல்லாம் முறுக்கேற்றி தாய்ப்பாலோடு வீரத்தையும் ஊட்டி களமாட வருகின்றிருக்கின்ற வீரர்கள்
அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரம் நிறைந்த பக்தி மானமும் வீரமும் ஒன்றுமென வாழ்ந்த சாதி மத பேதமற்ற சன்மார்க்க திருவ உருவா உத்தம பிறவி தத்துவ துறவி தேசிய காத்த செம்மல் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் பசும்பொன் உக்கிரபாண்டி தேவர் பெற்ற முத்துராமலிங்க தேவர் நல்லாசியோடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய உற்ற தோழர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வழியிலே தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த இந்திய தேசிய ராணுவத்தை நிறுவி ஆங்கிலேயருடைய சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். இந்திய தேசத்திற்காக தன்னையே அர்ப்பணித்த ஒப்பற்ற சரித்திர நாயகன். இனி ஒரு பிறவி இருந்தால் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று தமிழுடைய வீரத்தையும் விவேகத்தையும் உலகறிய செய்த மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் ஒப்புதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு மூன்றாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சானிபட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சாமியே கரமேந்தி தன் சாமியை தன்மனை வணங்கி பிற சாமியை வரும் வழி வணங்கி உடல் வலுவேற்றி திகைப்பு போக்கி மனம் திடமேற்றி பயம் அகற்றி புகழ்ந்த களம் புகழாரம் சூட இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி இணைக்க இது ஒன்றும் புதிதென ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அமராவதி நாடு அமராவதி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. மூளைக்கரைப்பட்டி வடுகபட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிருக்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
அழைப்புதலை ஏற்று வரிய புரிந்துள்ள மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் தங்களது வருகையை பதிவு செய்யுமாறு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சாமியை பழம் வைத்து பழத்தை கிளை வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் கண் வைத்து கண்ணின் வெறி வைத்து கொம்பில் பத வைத்து உறவோ சூடேற்றி ஐவர் துணை போற்றி இருவர் கரம் பற்றி கால்கள் தரையதிர கண்கள் ஒளி சிதற தொடுவோர் மெய்கதிர ஆடுவோர் சுதை உதிர சந்தனம் உடல் மணக்க நெற்றிப்பிறை ஜொலிக்க திலகம் திமிழ் நிற்க இதோ ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வெள்ளலூர் நாடு சானிபட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம்.
சாமி சாமியே எஞ்சுமென களமே தஞ்சமென திமிரே நெஞ்சமென உயிரே மிஞ்சுமென ஆட்டமே மஞ்சமென காளையோடு கொஞ்சுவோமென கலராடை உடலேற்றி மனதார திமிரேற்றி கண்களில் ரத்த கொடியேற்றி கையால் நரம்பு வலுவேற்றி மண்ணெடுத்து கை தேய்க்க வாளெடுத்து காய் தேய்க்க கொம்பை தொட்டு உடல் தேய்க்க திமிலை தொட்டு முகம் தேய்க்க இதோ விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களால் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முட்டும் காளையனை எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் மோதி பார்ப்பவனே நாம் வீர தமிழன். தட்டும் கரம் கண்டு சிட்டன உடல் வலித்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகர் உண்டாயும் மண்ணிலே மிக சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சானிபட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
களமாட திண்ணை தான் ஒருங்கி விரதம் அயல் வீட்டு ஆனந்த கண்ணி தள்ளி ஒதுக்கி ஆசை விருப்பம்தான் மறந்து களம் ஒன்றே மனம் சிந்தனையாக்கி வீரத்தின் வடிவம் படம் கட்டி ஆட தமிழன் வீரன் நாங்கள் என மார்தட்டி ஆட எங்கள் மனம் நிறைவான மகிழ்ச்சி.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா.
இல்லை ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியங்கால் வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மணமணக்கின்றது.
மூளைக்கரை பட்டி வடுகப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலு சிலுக்கின்ற காளையா?
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
விஜய் டிவியில் கலக்க போவது யாரு?
இந்த மூலக்கரை பட்டி வடுகப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தமிழே வந்த ஒற்றை காளையா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
வடுகபட்டி மூளைக்கரைப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது வார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
நல்ல ஜோர கைதட்டுகள். பெண்கள் குலவையிடுங்கள். பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
வெல்வது யார்? வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவரும் வேளாபுரணி ஊராட்சி மன்ற தலைவரும் இ ரவிச்சந்திரன் அங்காளேஸ்வரி வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடைசி நான்கே நிமிடம்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் சார் மினிட், கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் அந்த வாளுக்கு வேலி அம்பலத்திற்கு மண் பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு சாணிபட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காலை.
அக்காலை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள்.
அமராவதி நாடு அமராவதி கருப்பன் குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம் மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
நாளைய வரலாறு. வடுகபட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்?
துடி துடிக்கின்ற வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடங்கள். வெள்ளலூர் நாடா, அமராவதி நாடா, சாணி பட்டியா அமராவதியா? எங்க பாத்துருவா?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா?
காளையர்களா சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் வல்லை தந்திட, வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் வீட்டிருத்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி மந்தை கருப்பண்ணசாமி கோவில் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே மாட்டுக்காரர் வந்து பிரைஸ் வாங்கிக்கோங்க.
வீரர்கள் வாங்க.
சிறப்பு வீரர் வீரர் வாங்க,
அப்ப அமராவதி வாங்க, வெளியே போனா உள்ள விட மாட்டாங்க. ஓடியாங்க ஓடியாங்க.
சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பத பதக்கும்.